கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நமக்கு செல்வம் இருக்கும் போது அதை ஒன்று நமக்காக செலவு பண்ணணும், இல்லைன்னா மற்றவங்களுக்காக செலவு பண்ணணும். அதை நம்ம அப்படியே சேமித்து வச்சோன்னா யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தஞ்சு. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? உதார குணம் உள்ளவங்களா நம்ம இருக்கணுமா? நம்ம மற்றவங்களுக்கு தாராளமாக கொடுக்கணுமா? அப்போதான் நமக்கு இன்னும் இன்னும் கொடுப்பாங்களாம். ஒரு ஊரில் ஒரு கஞ்சமான ஒரு மனிதன் இருந்தான். அவன் நிறைய செல்வங்கள் சேர்த்து வச்சு அதை எல்லாத்தையுமே தங்க காசுகளாக மாற்றி வச்சிருந்தான். அதை அவன் என்ன பண்ணான்னா, அவன் தோட்டத்தில் ஒரு கல்லுக்கு கீழே ஒரு பெரிய குழியை தோண்டி அதுக்குள்ளே ஒளிச்சு வச்சிட்டான். தினமும் ராத்திரி அவன் போய் அந்த இடத்த தோண்டி அந்த காசுகள்லாம் பத்திரமா இருக்கான்னு எண்ணி பார்த்துட்டு திரும்பியும் மூடி வச்சுட்டு வந்துடுவான். இதை அவன் தினந்தோறும் பண்ணிட்டு இருந்தான். இதை கவனிச்ச திருடர்கள் ஒரு நாள் ராத்திரி அவன் எண்ணி முடிச்சுட்டு உள்ளே போன பிறகு அந்த காசெல்லாம் திருடிட்டாங்க. மறுநாள் அவன் வந்து பார்க்கும்போது அங்கே ஒன்றும் இல்லைன்னொடனே அவன் கதறி அழ ஆரம்பிச்சிட்டான். அப்போ பக்கத்து வீட்டிலேருந்து ஒருத்தர் வந்து, ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி அழுறீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ நடந்ததை இந்த கஞ்சன் அவர்கிட்ட சொன்னான். அப்போ அந்த மனிதர் கேட்டார், எதுக்காக இந்த காசை சேர்த்து வச்சிங்க, ஏதாவது வாங்குறதுக்கா இல்லைன்னா யாருக்காவது கொடுக்கறதுக்கா அப்படின்னு. அதுக்கு அந்த கஞ்சன் சொன்னான், இல்லை இல்லை, அதை நான் யாருக்கும் கொடுக்க போகிறதும் இல்லை, நானும் செலவு பண்ண போகிறதும் இல்லை, நான் சேர்த்து தான் வச்சேன் அப்படின்னு. அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன தெரியுமா பண்ணார், கொஞ்சம் கூழாங்கற்களை பொறுக்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாரு. அவர் சொன்னார், யாருக்குமே எதுக்குமே உதவாத தங்க காசுகள் இந்த கூழாங்கற்களுக்கு தான் சமம். அதனால் இனிமே நீங்கள் தங்கம் சேர்க்கறதுக்கு பதிலாக கூழாங்கற்களை சேர்த்து வைங்க அப்படின்னு. அப்போ தான் அந்த கஞ்சனுக்கு புரிஞ்சுது, சேர்த்து வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு. நம்மளும் நமக்கு இருக்கிறத நமக்கு பயன்படுத்திக்கணும், மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.